சோதனைகள் பெண்ணாலே என்று தலைப்பிட்டு புகாரில் வரக்கூடிய ஐயாயிரத்தி தொண்ணூற்றி ஆறாம் இலக்கத்தில் ஹதீஸை பதிவு செய்து இந்த ஹதீஸை விளக்கவும் என்று கேட்குறீங்க. முதல்ல நீங்கள் பதிவு செய்த ஹதீஸினுடைய மொழிபெயர்ப்பை பார்ப்போம். நீங்கள் என்ன பதிவு செஞ்சுருக்கீங்கனாக்கா, பெண்களை திருப்திப்படுத்துவதற்காக எதையும் செய்ய துணிகின்ற ஆண்களுக்கு அந்த பெண்களை விட அதிகமாக இடரளிக்கும் வேறு எந்த சோதனையும் எனது வாழ்நாளுக்கு பிறகு நான் விட்டு செல்லவில்லை என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதாக பதிவு செஞ்சிருக்கிறீங்க. நான் இந்த ஹதீஸினுடைய அரபு மூலத்தில் பெண்களை திருப்திப்படுத்துவதற்காக அப்படின்னு ஆரம்பிக்கிறதில்லை, அந்த பகுதியெல்லாம் கிடையாது. இது வந்து தமிழ் மொழிபெயர்ப்பாளர் சேர்த்த பகுதியாக இருக்குது. அதனால தான் அடைப்பிற்குறிக்குள்ளே போடப்பட்டிருக்கு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொல்கிறாங்க? மா தரக்து பஅதி ஃபித்னத்தன் அதர் அலர் ரிஜாலி மினன் நிசாயி. அதாவது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொல்கிறாங்கன்னா, ஆண்களுக்கு பெண்களை விட அதிகமாக இடரளிக்கும் வேறு எந்த சோதனையும் எனக்கு பிறகு நான் விட்டு செல்லலை அப்படின்ற கருத்துல தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க. இப்போ இந்த ஹதீஸை வந்துட்டு தப்பும் தவறுமாக ஆன்டி முஸ்லீம் ஆன்டி இஸ்லாமிக் சைட்ஸ்லாம் என்ன பண்ணுறாங்கனாக்கா, பெண்களை ஃபித்னான்னு சொல்லப்பட்டிருக்கு, பெண்களை இழிவுபடுத்துது அப்படின்ட்டு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ இந்த ஹதீஸ் வந்து அந்த மாதிரியான கருத்து தருதா? இப்போ ஃபித்னா என்றால் அந்த ஃபித்னான்ற அந்த அரபி சொல்லுக்கு வந்துட்டு ஒன்றுக்கு மேற்பட்ட பொருள் இருக்குது. இந்த ஹதீஸில் வந்துட்டு சோதனை என்ற பொருள் தான். இப்போ ஃபித்னா என்று சொல்லப்பட்ட எல்லாமே வந்துட்டு இழிவுபடுத்தப்பட்ட ஒன்றா? அப்படி கிடையாது. இப்போ அல்லாஹ் வந்து உதாரணமாக இருபத்தி ஐந்தாம் அத்தியாயத்தினுடைய இருபதாம் வசனத்தை சொல்லும் பொழுது, வஜஅல்னா பஅதக்கும் லிபஅதின் ஃபித்னா, உங்களில் ஒரு சிலரை சிலருக்கு சோதனையாக நாம் ஆக்கியிருக்கிறோம் என்று அல்லாஹ் சொல்கிறான். இந்த இடத்துல ஃபித்னாங்கிற வார்த்தையை தான் அல்லாஹ் பயன்படுத்துகிறான். அப்போ மனிதர்கள் எல்லாத்தையுமே நோக்கி தான் அல்லாஹ் சொல்கிறான். அப்போ வந்து மனிதர்கள் எல்லாருமே ஃபித்னான மனிதர்கள் எல்லாம் கேவலப்படுத்துகிறான் அப்படின்னு சொல்லி அர்த்தமாகுமா? அப்படி கிடையாது. அப்போ ஃபித்னா என்றது வந்துட்டு சோதனை என்ற அடிப்படையில் தான் சொல்லப்பட்டிருக்கு. இந்த ஹதீஸ்ல வந்துட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து ஆண்களை நோக்கி பேசுறாங்க. ஏன் அப்படின்னாக்கா, இந்த உலக வாழ்க்கையில பல வகையில் அல்லாஹ் வந்துட்டு நமக்கு சோ நம்மளை சோதிப்பான். உதாரணமாக ஒரு சிலவற்றை அல்லாஹ் வந்துட்டு நமக்கு சொல்லி காண்பிக்கிறான் பாருங்க. இது வந்து ரெண்டாவது அத்தியாயத்தின் நூற்றி ஐம்பத்தி ஐந்தாம் வசனத்துல சொல்லும் பொழுது, வல நப்லு வன்னகும் பி ஷையம் மினல் ஹௌஃபி வல் ஜூஇ வ நக்ஸிம் மினல் அம்வாலி வல் அன்ஃபுசி வத் ஸமராத் வ பஷ்ஷிரிஸ் சாபிரின். சிறிதளவு அச்சத்தாலும் பசியாலும் செல்வங்களையும் உயிர்களையும் பலன்களையும் சேதப்படுத்தி உங்களை நாம் சோதிப்போம் என்று அல்லாஹ் சொல்றான். அப்போ இது சில சில விஷயங்களை அல்லாஹ் குறிப்பிட்டு இதிலெல்லாம் சோதனை இருக்கும் என்று அல்லாஹ் சொல்றான்ல. அப்போ இதுல மட்டுமே கிடையாது, இன்னும் அதிகமான விஷயங்கள்லையும் சோதனைங்கிறது இருக்கும். நம்ம பார்க்கக்கூடிய நம்ம நம்ம தினசரி நாம் ஈடுபடக்கூடிய செயல்கள்னு சொல்லி பல வகையில் அல்லாஹ் நம்மளை என்ன செய்வான், தொடர்ந்து சோதித்து கொண்டே இருப்பான். அதில் மிக முக்கியமானவைகளை அல்லாஹ் என்ன செய்யறான், நாம சொன்ன அந்த ரெண்டாவது அத்தியாயத்தினுடைய ஐநூத்தி ஐம்பத்தி ஐந்தாம் வசனத்தில் அல்லாஹ் குறிப்பிட்டு காட்டுகின்றான். அந்த சோதனைகள்ல மிக முக்கியமான ஒரு சோதனை பெண்களாகவும் இருக்கிறாங்க. இதை இதுவும் அல்லாஹ் பாருங்க, மூணாவது அத்தியாயத்தினுடைய பதினான்காம் வசனத்தில் அல்லாஹ் சொல்லும் பொழுது, ஜுய்யன லின்னாசி ஹுப்பு ஷஹவாதி மினன் நிசாயி வல் பனீன வல் கனாத்தீர் அல் முகந்தரத்தி மினத் தஹபி வல் ஃபித்ததி வல் ஹைல் அல் முசவ்வமத்தி வல் அன்ஆமி வல் ஹர்த்.
அல்லாஹ் வந்து என்ன சொல்றான் அப்படின்னாக்கா, இந்த உலக வாழ்க்கையினுடைய கவர்ச்சியை குறித்து சொல்லும் பொழுது பெண்கள், ஆண் மக்கள், திரட்டப்பட்ட தங்கம் வெள்ளி குவியல்கள், அழகிய குதிரைகள், கால்நடைகள், விளைநிலங்கள் ஆகிய இந்த மாதிரியான மனம் கவருபவற்றை நேசிப்பது மனிதர்களுக்கு கவர்ச்சியாக ஆக்கப்பட்டிருக்கு. தாலிக மதாஉல் ஹயாத்தி துன்யா, இதெல்லாம் வந்து இந்த உலக வாழ்க்கையினுடைய வசதிகள் தான். வல்லாஹ் இந்த ஹுஸ்னுல் மஆப், ஆனா அல்லாஹ்விடத்துல அழகிய புகலிடம் உள்ளது என்று அல்லாஹ் சொல்றான். அப்ப இந்த உலகத்துல ஒரு கவர்ச்சிகரமாக மனிதர்களை வந்துட்டு அல்லாஹ்வினுடைய நினைப்பை விட்டும் முற்றிலுமாக மறக்கடிக்கக்கூடிய வகையில சில விஷயங்கள்லாம் இருக்கிறது. அதுல சில முக்கியமா முக்கியமான விஷயங்கள் அல்லாஹ் இந்த வசனத்துல குறிப்பிட்டு காட்டுகின்றான். இதுல சொல்லப்பட்ட ஒவ்வொன்றுமே ஃபித்னாவாக தான் இருக்கிறது. அப்போ இந்த உலக வாழ்க்கையில் உள்ள இந்த கவர்ச்சின்னு சொல்லி அல்லாஹ் சொல்றான்ல சில முக்கியமானவைகள், அதுல முதலாவது இடத்துல அல்லாஹ் யாரை சொல்றான் அப்படின்னாக்கா பெண்களை தான் சொல்றான். ஏன் அப்படின்னாக்கா பல வகையில வந்துட்டு ஒரு மனிதன் வந்துட்டு சோதிக்கப்பட்டாலும் அதுல வந்து ஓரளவுக்கு தட்டி தடுமாறி அவன் வந்துட்டு நிலை பெற்று விடுகிறான். உதாரணமா அல்லாஹ் வந்துட்டு பொருளாதாரத்தை கொடுக்குறான் அப்படிங்கும் பொழுது நன்றி நன்றிகளோனா இருந்துடுறான். பொருளாதாரத்தை எடுத்தாலும் கூட கொஞ்சம் பொறுமையாக சகித்து கொண்டு இருக்கிறான். அந்த பசியா இருந்தாலும் சரி, இந்த மாதிரி பல வகையில மனுஷன் வந்துட்டு ஓரளவுக்கு ஒரு பலகீனமான இருக்கக்கூடிய ஈமான உள்ளவர்களே சொல்லுவோமே, அவன் வந்துட்டு ஓரளவுக்கு வந்து சமாளித்துக் கொள்கிறான். நல்ல வலிமையான ஈமான் கொண்டவர்களா இருந்தாலும் சரி, அவங்களும் சிரமப்பட தான் செய்வாங்க. ஆனாலும் ஓரளவுக்கு தட்டி தடுமாறி சமாளிச்சிடுறாங்க. ஆனாலும் கூட இந்த பெண்கள் என்று வரும் பொழுது பெரும் பெரும் அறிஞர்கள், அவ்வளவு பெரிய அறிவாளர் இவரு, இவர் பெரிய அறிஞர், அவர் அப்படியாகும் இப்படியாகும் சொல்லக்கூடியவர்கள் இருந்து ரொம்ப பலகீனமான ஈமான் இருக்கக்கூடியவர்கள் வரைக்கும் எல்லா மதத்திலையுமே சரி, முஸ்லீம்களை விடுங்க, முஸ்லீம் அல்லாதவர்களும் சரி, எல்லோருமே ஒரு விஷயத்துல வந்துட்டு ரொம்ப ஆண்களை பொறுத்த வரைக்கும் ஒரு வீக்னஸ் இருக்கு அப்படின்னா அது பெண்கள் விஷயமாக தான். ஏன்னா மற்ற எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் அல்லாஹ் இதுல ஹராமா ஆக்கி இருக்கிறான், இதை ஈடுபடாதீங்க அப்படின்னா கொஞ்சமா சிரமப்பட்டு அப்படி இப்படின்னு சொல்லி அவங்க வந்து என்ன செஞ்சிடறாங்க, வட்டி வாங்கக்கூடாதா, சரி நான் வட்டி வாங்காம இருக்க முயற்சி பண்றேன், ஏமாத்தக்கூடாதா, நான் ஏமாத்த முயற்சி பண்றேன், அல்ல மதுவை விற்கக்கூடாதுன்னு சொல்றேன்னா நான் விற்கல, இதெல்லாம் வந்து ஓரளவுக்கு ரெஸ்ட்ரிக்ட் பண்ணி அவங்க என்ன செஞ்சுக்கிறாங்க, கண்ட்ரோல் பண்ணிக்கிறாங்க. ஆனா பெண்ணுன்னு வரும்பொழுது கோட்டை விட்டுறாங்க. அதனால தான் அல்லாவும் இந்த வசனத்துல எப்படி சொல்றான், உலகத்துல உள்ள வச உலகத்துல கவர்ச்சிகளை பல விஷயங்களை சொல்லும் பொழுது முதலாவது பெண்ணை தானே சொல்றான். அதே மாதிரி தான் இதற்கு ஏற்ப தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களும் சொல்றாங்க. பல விஷயங்கள்ல சோதனைகள் இருக்கும். ஆனா ஆண்களுக்கு வந்து குறிப்பிட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து எச்சரிக்கையாக சொல்லுவது என்ன அப்படின்னாக்கா, மா தரக்து பாதி ஃபித்னத்தன் அதர்ர அலர் ரிஜாலி மினன் நிசாய், எனக்கு பிறகு வந்துட்டு ஒரு பெரும் சோதனையாக பெண்களுங்கிறது இருப்பாங்க, அவங்க விஷயத்துல நீங்க ஜாக்கிரதையா இருங்க என்ற கருத்துல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றதுல இருந்து நீங்க வந்துட்டு லைட்டா எடுத்துட முடியாது. ஒரு நேரம் இல்லை ஒரு நேரம் மாதிரி இருக்காது. ஏன்னா ஒரு அந்த பெண் விஷயத்துல வந்துட்டு முதல்ல ஒரு உதாரணமா ஒரு ஒரு பெண்ணை ஒருத்தர் விரும்புறான்னு வைங்களேன், அவ முஸ்லீமான பெண்ணா இருந்தாலும் சரி, முஸ்லீம் அல்லாத பெண்ணாக இருந்தாலும் சரி, அவங்க வந்துட்டு அந்த பெண் உதாரணமாக நீங்க தாடியெல்லாம் வச்சிருக்கிறீங்க, அது கொஞ்சம் காட்டு மிராண்டி மாதிரி இருக்கு, ஷேவ் பண்ணீங்கன்னா கொஞ்சம் ஸ்மார்ட்டா இருப்பீங்கன்னு ஒரு பொண்ணு சொல்லுதுன்னு வைங்க. அவன் என்ன செய்வான், அஞ்சு நேரம் தொழுகையா இருந்தாலும் தாடி வச்சிருந்தாலும் சரி அந்த பெண்ணை விரும்புறங்கிறதுக்காக ஷேவ் செய்வான். அதற்கு அடுத்து கொஞ்ச நேரம் கொஞ்ச நேரம் அப்படியே போக போக அந்த அல்லாஹ் வந்து நமக்கு என்ன ஆண்கள் பெண்கள் இருவருக்குமே சொன்ன கட்டளை என்ன? உங்களுடைய பார்வையை தாழ்த்தி கொள்ளுங்க. அந்த அந்த கட்டளையும் போயிடும். பா பெண்ணை வந்து பார்க்க ஆரம்பிச்சிருவான். அதே போல தனிமையில் இருக்கக்கூடாது நல்லா கற்றுக் கொடுக்குறான், அந்த தனிமையிலும் இருக்க ஆரம்பிச்சிருவான். அதே போல அசிங்கமாக ஆபாசமாக பேசக்கூடாதுன்னு நல்லா சொல்றான், அந்த கட்டளையும் போயிடும். அதற்கு பிறகு அல்லாஹ் விபச்சாரம் பக்கத்துல நெருங்காதீங்க என்று சொல்றான், அதுவும் கடைசியில் அல்லாஹ் பாதுகாக்கணும், அதுலேயும் கூட உழுதக்கூடிய ஒரு நிலை ஏற்படும். அப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தீனை வந்துட்டு முழுமையாக அரித்து எடுக்கக்கூடிய வகையில ஆகிவிடும். இன்னொன்று மிக முக்கியமான விஷயம் என்னன்னா, பெண்களையே இங்க இழிவுபடுத்தப்பட்டிருக்கு அப்படின்னு விளங்கிடக்கூடாது. அப்படி கிடையாது. ஆண்களுக்கு, அதாவது பெண்களுக்கும் கூட ஆண்கள் ஒரு ஃபித்னாவா தான் இருக்கிறாங்க. ஆனாலும் அதிகமான அளவுல பாத்தீங்க அப்படின்னாக்கா பெண்கள் வந்து அதனால வழி கெட்டு போகக்கூடிய அளவிற்கு பெண்கள் வந்துட்டு அந்த மாதிரி இருக்கிறது கிடையாது. அப்படியே பார்த்தாலும் நீங்க வந்துட்டு ஒரு பெண் இன்னொரு ஆணை நேசிக்கிறேன் அப்படிங்கும் பொழுது போறதுங்கிறது வேற, அது வந்து எல்லா மதத்திலுமே இருக்கிறாங்க. ஆனா ஆண்கள் பொறுத்த வரைக்கும் நேசிக்கிறதையும் தாண்டி வேற அவனுடைய அந்த சுய இச்சையை தீர்த்து கொள்வதற்காக பெண்களிடத்துல போகக்கூடியவனாக இருக்கின்றான். அப்போ பெண்கள் என்று என்பது ஆண்களுக்கு மிகப்பெரிய ஒரு சோதனையாக தான் இருக்கிறாங்க. அதனால தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்துட்டு பெண்கள் விஷயத்துல ஜாக்கிரதையா இருங்க, ஒவ்வொ அதாவது நெருப்பா இருக்கணும். கொஞ்சம் அப்படியே கொஞ்சம் லைட்டை எடுத்தாலும் கூட அது வந்து எங்கேயோ கொண்டு போய் விட்டுரும். அப்படிங்கிறதுனால தான் பெண்கள் விஷயத்துல ஜாக்கிரதையா இருங்க என்றது அர்த்தம். மாறாக பெண்களை இழிவுபடுத்துறதோ அல்லது வேற எதுவும் கிடையாது. ஆனா இயற்கையிலே அப்படிதான் ஆண் படைக்கப்பட்டிருக்காங்க பொழுது இது விஷயத்துல நீங்க கொஞ்சம் ஜாக்கிரதையா இருங்க, இது ஒரு ஃபித்னாவாக தான் இருக்கு அப்படிங்கிறத நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்யறாங்க அந்த ஹதீஸ்ல நமக்கு சொல்லி காட்டுறாங்க. ஆனா அதே சமயம் நீங்க இங்க பதிவு செஞ்சீங்க இந்த குரூப்ல, அதாவது இந்த போட்டோ ஒன்று பதிவு செஞ்சா நீங்க கேள்வி கேட்டிருக்கீங்க, அதுல சோதனைகள் பெண்ணாலே அப்படின்னு சொல்லி டெக்ஸ்ட் பெருசு பண்ணி அந்த ஆச்சரியக்குறியெல்லாம் போடப்பட்டிருக்கு. அது இது எப்படிப்பட்ட தோர தோரணை ஏற்படுத்துது அப்படின்னா, பெண்கள் மட்டும்தான் ஒரே சோதனை போல, அது ஒரு ஒரு பெண்களை வந்து தரக்குறைவு ஆக்கக்கூடிய வகையிலான ஒரு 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 தோரணையில அது போடப்பட்டிருக்கு. அப்படி கிடையாது. பெண்கள் ஒரு பெரிய சோதனை, அதுல மா மாற்றுக்கிறது கிடையாது. அதுக்காக வேண்டி மற்ற எதுவுமே சோதனைகளே இல்லை என்று விளங்கிடக்கூடாது. ஒவ்வொன்றும் சோதனை தான். அதுல வந்து ஆண்களுக்கு பெரும் சோதனையாக இருப்பது என்பது பெண்கள், அதுல ஜாம ஜாக்கிரதையா இருக்கணும் என்பதை நாம் கவனத்துல கொள்ளணும்.